இலகு வழியில் இங்கிலீஷ். அனைவரும் வாய் விட்டு ஈஸியா சரளமா இங்கிலீஷ் சட்டென பேசிட ஒரே ஒரு வழி பயிற்சி தாங்க. நாம் அன்றாடம் பேசிடும் வாக்கியங்கள் தினம் 10 பார்த்துடலாம். வீடியோ பார்வையிடும் அனைவரும் வாய் விட்டு சொல்லி பாருங்க, கூச்சப்படாதீங்க, தவறாம கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சது தானே அப்படின்னு அலட்சியம் பண்ணாதீங்க. மேலும் இதே மாதிரியான வீடியோக்களை பார்வையிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்போதான் உங்களை சுற்றிலும் ஆங்கிலம் பேசக்கூடியவர்களை நீங்களே உருவாக்கிட முடியும். இலகுவா பயிற்சி பண்ணிடலாம். Come on, let's start the practice. அவன் ரொம்ப மாறிட்டான். He has changed a lot. He has changed a lot. மறுமுறை சொல்லி பார்ப்போமா? He has changed a lot. இப்போ அவள் ரொம்ப மாறிட்டாள். இது எப்படி சொல்லலாம்? Very good. நீ ரொம்ப மாறிட்டாய். You have changed a lot. You have changed a lot. அவங்க ரொம்ப மாறிட்டாங்க இல்லையா? They have changed a lot, haven't they? They have changed a lot, haven't they? அவளை விட எனக்குத்தான் அவரை நல்லா தெரியும். I know him better than she does. I know him better than she does. கவலைப்படாதே. Don't worry. Don't worry. கவலையே படாத. Don't worry at all. Don't worry at all. எதற்கும் கவலைப்படாதே. Don't worry about anything. Don't worry about anything. அவன் ரொம்ப பேசிட்டு இருக்கான். He's talking too much. He's talking too much. அவ ரொம்ப பேசிட்டு இருக்கா. She's talking too much. She's talking too much. இப்போ நீ ரொம்ப பேசிட்டு இருக்கிறாய். இது எப்படி சொல்லலாம்? இப்பவே கமெண்ட்ல சொல்லுங்க. Well done. நல்லவனாயிரு. Be a good man. Be a good man. முதலில் நீ உன்னை நம்பு. First of all, believe in yourself. First of all, believe in yourself. அப்ப நாங்க போயிட்டு வரோம். By the way, we will take leave now. By the way, we will take leave now. அப்ப நீங்க எங்க இருந்து வாரீங்க? By the way, where are you from?
By the way, where are you from? அப்ப நீங்க என்ன செய்யறீங்க? By the way, what do you do? By the way, what do you do? இப்போ நீங்க யோசிப்பீங்க, by the way என்றால் அப்ப அப்படின்னு தான் அர்த்தமாண்டு. அப்படின்னு இல்லை. ஏதாவது ஒரு டாப்பிக்கை பற்றி பேசிட்டு இருக்கிறீங்க, நீங்க அந்த டாப்பிக்கை மாற்றி வேற ஒரு டாப்பிக்குள்ள போக போறீங்க. அந்த நேரத்துல நம்ம ஆங்கிலத்துல பேச்சுவார்த்தையில யூஸ் பண்ற வார்த்தை என்ன? By the way, by the way. பார்த்து போங்க. Go carefully, go carefully. கவனித்து கொள்ளுங்க. Take care, take care. அதை யாராவது எடுத்து விட்டால் என்ன செய்வாய்? What will you do if someone takes it? What will you do if someone takes it? அங்க யாராவது வந்து விட்டால் என்ன பண்ணுவாய்? What will you do if someone comes there? What will you do if someone comes there? மறுமுறை என் கூட சேர்ந்து சொல்லி பாருங்க. What will you do if someone comes there? யாராவது உன்னை அவளுடன் பார்த்து விட்டால் என்ன பண்ணுவாய்? What will you do if someone sees you with her? What will you do if someone sees you with her? யார் வந்திருக்காங்க? Who has come? Who has come? வேற யார் வந்திருக்கிறாங்க? Who else has come? Who else has come? நான் கண்டிப்பா வந்துடுவேன். I will definitely come. I will definitely come. நான் கண்டிப்பா அதை முடித்திடுவேன். I will definitely finish it. I will definitely finish it. நான் கண்டிப்பா உன்னை சந்திப்பேன். I will definitely meet you. I will definitely meet you. Now, this is the time for you to check your understanding. அவரை விட அவளுக்குத்தான் என்னை நன்கு தெரியும். அவன் கண்டிப்பாக அதை கொண்டு வருவான். யாராவது இப்ப ஃபோன் பண்ணினா என்ன பண்ணுவாய்? Please comment your answers now. Practice makes you perfect. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருப்பின் இப்பவே லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இதே போல் மேலும் வீடியோக்களை பார்வையிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for watching.